காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதகா. சனீஸ்வர பகவான் 7.5 ஆண்டுகள் மேஷத்தை பிடிக்கப் போகிறார். இப்படி சொல்றதா? சொன்ன பயம் வந்துடாது. யாருடைய பிடியிலையும் சிக்காத ராசி மேஷம். அங்க சூரியன் உச்சம், நவநாயகர்களுடைய தலைவன். ஆனாலப்பட்ட சனி அங்க நீசம். எஸ், அப்ப சனி கெடுக்க முடியாத ஒரு இடம்னா அது மேஷம்தான். மேஷராசிக்காரர்கள்ட்ட மட்டும் சனியோடைய ஆட்டம் பலிக்காது. இதுதானே உண்மை. அப்புறம் என்னத்துக்கு 7.5 ஆண்டு சனி ஆரம்பமாகிறது அப்படிலாம் சொல்லக்கூடாது. ஏன்னா பயமே வேண்டாம். பயத்தை அறுத்து போட்டவர்கள் மேஷராசிக்காரர்கள். பயம்ங்கிறது வார்த்தையோட இருக்கணும், அது வாழ்க்கைக்குள்ளேயே வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு தீம்ல இருக்கிறவங்க, தீயா இருக்கிறவங்க. இப்படிப்பட்ட மேஷத்திற்கு சனி என்ன செய்ய போறார் பார்ப்போமா? அன்பான உறவுகளே, சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, இந்த சனி பெயர்ச்சி 2025 மேஷராசிக்கு ஏழரை சனியாக உள்ள வருகிறார். முதல்ல ஒரே ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கணும். ஏழரை சனி என்பது ஏறுமுக சனி. இதை நான் பல இடங்கள்ல சொல்லியிருக்கிறேன். நிறைய பேர் அதை நம்பவே மாட்டாங்க. நம்புங்க. ஏறுமுக சனி, சனி உங்களை உயர்த்துவார். ஒரு பள்ளிக்கூடத்துல ஒரு பாடம் கத்துக்கிறோம், 7வது வகுப்பு படிக்கிறோம், அட்டை 8வது வகுப்பு போறோம்னா பக்குவம் அடைஞ்சிருக்கிறோம்னு அர்த்தம். ஆனா மாணவன்கிட்ட போய் கேட்டா நான் சிறையில் இருக்கிறேன்னு சொல்லுவான். பள்ளிக்கூடம் போறவன் எல்லாரையும் கேளுங்க, எங்க கேட்குறீங்க பள்ளிக்கூடம் எப்ப லீவ் விட போறாங்கன்னு தெரியலங்க அப்படின்னுவான். அவனுக்கு அது பாடம் கற்றுக் கொடுக்கிற இடம், வாழ்க்கை பாடம், வாழ்க்கையில வளருவதற்கான அறிவு பாடம், இதெல்லாம் கொடுக்கிற இடம். ஆனா அது அவன் அதுக்குள்ள போகும்போது சிறைக்கு போறதாவே யோசிப்பான். ஏன்னா அங்க உள்ளவங்க எல்லாம் சனிய வாத்தியார்கள், குருமார்கள். ஆனா அந்த குருவை கண்டா அவனுக்கு பிடிக்காது. பயமா? பயமும் கிடையாது, குருவை பிடிக்காது. பயம் இருந்ததுன்னா திருந்திருவானே. நல்லா கவனிக்கணும். ஒரு மனிதனுக்கு பயம் இருந்தா தப்பு பண்ண மாட்டான். ஆனா குருவை கண்டு இவன் பயப்பட மாட்டான். குருவை பிடிக்காது. பிடிக்காது வேற, பயம் வேற. அப்ப இந்த சனியை பிடிக்காது பல பேருக்கு. அவ்வளவுதான் இங்க பிரச்சனையே. சனினாலே பிடிக்கலைங்க. நம்ம வீட்டிலே திட்டும் போது என்ன சொல்லுவோம்? சனியனே அப்படின்னு.
சனியனே அப்படின்னு சொல்லலாமா? அது பிடிக்காத வார்த்தை அவங்களுக்கு. ஆனா அது பயத்தை கொடுக்கிற வார்த்தை, பயத்தை நமக்கு உணர்த்துற வார்த்தை. சனினா பயத்தை இப்படி போ, இந்த விஷயத்துல தைரியமா இப்படி போ. இன்னும் சொல்ல போனா நான் ஓப்பனா சொல்றேன், சனியை நம்புனா நம்ம தப்பே பண்ண மாட்டோம், தண்டனை பெற மாட்டோம். எக்காரணம் கொண்டு சனி அப்படிப்பட்ட ஒரு பவர்ஃபுல் பிளானட். அப்படிப்பட்ட சனி ஏழரை சனியாக உருவெடுக்கிறார் மேஷராசிக்கு. ஆல்ரெடி மேஷராசிக்கார இடத்துல சூரியன் உச்சம், அப்படி செவ்வாய் ஆட்சி, ஒரு பெரிய பலத்தோடு இருக்கிற இடம். அதாவது என்னைக்குமே புறமுதுகிட்டு ஓடாதவர்கள் மேஷராசிக்காரர்கள்னு நான் ஒரு வார்த்தை அடிக்கடி எல்லா இடத்துலையும் சொல்லுவேன். ஒரு புண்ணு இருந்தாலும் ஒரு தோல்வியே வந்தாலும் நெஞ்ச அப்படி பொளந்துக்கிட்டு இங்க குத்துறா அப்படின்னு சொல்ற ஆளு மேஷம். தைரியம். இந்த தைரிய புருஷர்களுக்கு சனி கெடுக்க மாட்டார், அவ்வளவுதான். ஆனா இந்த தைரியம் மட்டும் குறையக்கூடாது. இது உங்களை என்ன பண்ணும், இந்த ஏழரை சனி வீடு வாகன யோகத்தை கொடுக்கும். கம்பல்சரி இந்த ஏழரை சனி முடியறதுக்குள்ள செவ்வாய் ஆட்சியில இருக்கிறதுனால உங்களுக்கு நல்லா தெரிஞ்சுக்கிங்க, கம்பல்சரி நீங்க எல்லாரும் வீடு கட்டுவீங்க, மனை வாங்குவீங்க. நான் வீடு கட்டியிருக்கேன் சார்னா ஒரு சின்ன இடத்தையாவது வாங்கணும். கல்யாணம் உங்க வீட்டுல பண்ணி பார்ப்பீங்க, குழந்தை பெற்று பார்ப்பீங்க, பேரன் பேத்திகளை பார்க்கக்கூடிய நேரம், சந்தோஷங்களை அனுபவிக்கக்கூடிய நேரம். இந்த ஏழரை சனி உங்க வாழ்க்கையில வளர்ச்சியை தான் கொடுக்குமே தவிர தாழ்வை கொடுக்காது, கொடுக்காது. உங்களுக்கு இல்ல ஒரே ஒரு விஷயம், சனியை எனக்கு பிடிக்கலன்னு மட்டும் சொல்லாதீங்க. பயம், சனியோடு நாம் எதிர்கொள்ள அவருக்காக நான் சில விஷயத்தை செய்ய மாட்டேங்கன்னு உறுதி கொண்டுங்க. அவ்வளவுதான், அவ்வளவுதான். ரொம்ப ஸ்மால் டாபிக் முடிஞ்சு போச்சு. ஏழரை சனியை நம்ம ஜெயிச்சிட்டோம். சனி கெடுக்க வரல, கொடுக்க வர்றார். தரம் பார்த்து கொடுக்கிறார். யாருக்கு எதை செய்யணும், யாருக்கு என்ன கொடுக்கணும், என்ன பண்ணணும், அதை சரியாக கொடுப்பவன் சனி பகவான். அந்த இடத்துல ரெக்கமெண்டே கிடையாது. இது எங்க மாமா புள்ள, எங்க அண்ணன் புள்ள, எங்க அக்கா புள்ள, தெரிஞ்சவங்க அறிஞ்சவங்க, நோ ரெக்கமெண்ட். ரெண்டு பேர்ட்ட ரெக்கமெண்ட் இல்லை. சூரியன் பெத்த பிள்ளைங்க ரெண்டு பேர்ட்ட ரெக்கமெண்ட் இல்லை. ஒன்று யமன், ஒன்று சனி. ரெண்டு பேர்ட்டுமே எந்த ரெக்கமெண்ட்டும் வேலை செய்யாது. தள்ளி போடலாம், போஸ்ட் பண்ணலாம், ஆனால் தீர்ப்பு எழுதுனது எழுதுனது தான். மூணாம் மாதம் நடக்க வேண்டியது ஆறாம் மாதம் வேணா நடக்கலாமே தவிர நம்ம சரியா ஃபாலோ பண்ணலைன்னா தீர்ப்பு எழுதின தீர்ப்புல தான் நடக்கும். அதனால சரியா ஃபாலோ பண்ணணும். மேஷராசிக்காரர்கள் கவலைப்பட வேண்டாம். ஏழரை சனி ஏறுமுக சனியாக இருக்கும். உயர்வான எண்ணங்கள் உங்களுக்குள்ளேயே உற்பத்தியாகும். அதாவது நம்ம வந்து ஆக்ரோஷமா சில இடத்துல கத்திருக்கலாம், ஆக்ரோஷமா பேசியிருக்கலாம். இப்ப இந்த ஏழரை சனி வரும்போது நீங்க வேணா பாருங்க, ஆட்டோமேட்டிக்கா நீங்களே எப்படியெல்லாம் மாறணும் மாற ஆரம்பிச்சிருவீங்க. எங்க பேசணும், எங்க பேசக்கூடாது, எங்க தட்டி கொடுக்கணும், எங்க தட்டி கொடுக்கக்கூடாது, எங்க கொட்டி கொடுக்கணும், எங்க கெட்டியா இருக்கணும், இதையெல்லாம் நீங்களே புரிஞ்சுப்பீங்க. உங்களுக்கு யாருமே பாடம் சொல்லி கொடுக்க வேணாம். இன்னைய வரைக்கும் யாராவது பாடம் சொல்லி கொடுத்துருக்காங்களா? எல்லாமே உங்க அனுபவ அறிவு தான். இப்ப இந்த அனுபவமும் உங்களை காப்பாற்றும். இன்னைக்கு இந்த பயிற்சியை பத்தி நீங்க கேட்டுட்டீங்க. தேர்தல் தேதி எப்படி அலௌன்ஸ் பண்ணாங்களோ அதுலேருந்து எப்படி தேர்தல் நடைமுறை வந்ததோ அதே மாதிரி இன்னைக்கு இப்ப இந்த பயிற்சியை கேட்டுட்டீங்க, நடைமுறைக்கு வந்தாச்சு. இன்னிலிருந்து உங்களுடைய ஆட்டத்துல உங்களை மாற்றிக்கொள்வதற்கான சரியான வழிகளை தீர்மானம் பண்ணுவீங்க. இந்த 7.5 வருஷத்துல எவங்கிட்டையும் போய் நின்றுடக்கூடாது ஃபர்ஸ்ட். இந்த 7.5 வருஷத்துல எவனையும் எதிர்பார்த்துடக்கூடாது ரெண்டு. இந்த 7.5 வருஷத்துல நம்ம கெத்தா இருக்கணும் மூணு. இதை மூணையுமே இவர் ஹெல்ப் பண்ணுவார். யாரு? சனி. எப்ப சார் அப்ப போய் நம்ம நிக்கிற கண்டிஷனா அது எப்ப போய் வரும்? நம்ம கேட்குற வரும், இப்படி தானே வரும். நிக்கிற கண்டிஷன் எப்போ வரும்? ஒரு விஷயத்தை மறைக்கும் போது நம்ம நிக்கிற மாதிரி வரும். ஒரு தப்பு பண்றோம், அதை மறைக்கிறோம், யாருக்கும் இது தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறோம், அப்ப நிக்கிற மாதிரி வரும். சரி, தப்பு பண்ணிட்டோம், தப்புங்கிறது தெரியாம பண்ணணும், தெரிஞ்சு பண்றது பேர் தப்பு கிடையாது. தெரியாம பண்ணிட்டோம், அப்ப திரும்பி சனிக்கிட்டே போய் நிக்கிறோம், தெரியாம பண்ணிட்டேன் ஐயா அப்படின்னு. அந்த கேஸ் வந்து எடுக்கப்படாது. உங்களை ஆண்ட கண்டு மன்னிச்சு விட்டுருவார். நான் தெரிஞ்சுதான் தப்பு பண்ணேன், என்ன பண்ணுவார் சனி அப்படின்னு பேசிட்டோம்னா அப்புறம் அவர் நல்லா பண்ணுவார், ஒண்ணுமே பண்ண முடியாது அப்புறம் நம்மளால. ஆக ஏழரை சனி கெடுக்கக்கூடிய சனி இல்லை. இது ஒரு முன்னோட்டம் தான். இதை பற்றி பிரீஃபாக நான் உங்களுக்காக 2025 ஆரம்பத்தில் வீடியோ போடுறேன், அப்போ பார்க்கலாம். அதுக்கு என்ன பரிகாரங்கள்லாம் செய்யணுங்கிறத பற்றி நான் எல்லாமே விவரமாக சொல்கிறேன். இந்த சனி பயிற்சி ஆரம்பிக்கிறதுனால விநாயகரை தொடர்ந்து வழிபாடு பண்ணுங்க மேஷராசிக்காரர்களே. முதல்ல மனசுல உறுதியோடு இருங்க, தைரியத்தோடு இருங்க, தெளிவோடு இருங்க. சனி உங்களை கெடுக்க மாட்டார், அவ்வளவுதான். இந்த 7.5 வருஷத்துல உயர்வை தான் கொடுப்பார். இன்னைக்கு நீங்க டேட்டை எழுதி வச்சுக்கலாம். இந்த டேட்டில இருந்து 7.5 இயர்ஸ் கழிச்சு பார்க்கும்போது உங்க நிலை உயர்ந்திருக்குன்னு தான் எனக்கு நீங்க சொல்லுவீங்களே தவிர தாழ்ந்ததுன்னு சொல்ல வாய்ப்பே கிடையாது. இது நான் சொல்லல, சனி சொல்லும் வார்த்தை. சனி மனிதனை கெடுக்க வாய்ப்பில்லை. சட்டத்தின் பால் சரியாக வழி நடத்தக்கூடியவன்.
ஒன்னே ஒன்று தான், இந்த ஏழரை சனி காலகட்டம் இந்த 2025 மேஷராசிக்கு தனித்தன்மையை கொடுக்கும். உங்களால் பல பேர் பதவிக்கு வந்தவர்கள் இருக்கிறாங்க, பணம் பெற்றவர்கள் இருக்கிறாங்க, பல பேரோட வாழ்க்கையை நீங்க உயர்த்தி கொடுத்துருக்கீங்க, ஒண்ணு இல்லாதவனுக்கெல்லாம் போஸ்டிங் கொடுத்துருக்கீங்க. இதுக்கெல்லாம் இப்போ உங்களுக்கு நல்லது நடக்க போகுது. உங்க இதுக்கெல்லாம் நியாயப்படி சட்டப்படி நீங்க எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்க போகுது. உங்களால் உதவி அடைந்தவர்கள், பயன் அடைந்தவர்கள் உங்களுக்கு திரும்பி ரிட்டர்ன் கொடுக்க போறாங்க. புரியுதுங்களா? Return gift. So நல்ல நேரம் மேஷராசிக்கு, கவலைப்பட வேண்டாம். விநாயகரை வணங்குங்க, நல்லதே நடக்கும். பிரீஃபா அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். காகத்வஜாய் வித்மகே கட்கஹஸ்தாய தீமகே தன்னோ மந்த பிரஜோதயா.